Sivaganga மாவட்டம் பிள்ளையார்பட்டி அருகே நகர வைரவன் பட்டியில் அமைந்துள்ள வளரொளிநாதர் வைரவ சுவாமி கோயிலில் ஆயுத பூஜை மற்றும் விஜயதசமியை முன்னிட்டு அம்பு எய்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்காக சுவாமி சந்திரசேகர் வெள்ளி குதிரை வாகனத்தில் வில் அம்பு ஏந்தியபடி மகர நோன்பு பாறையில் எழுந்தள்ளினார். அம்புகளை எய்தவுடன் அங்கு கூடியிருந்தவர்கள் ஆர்வமுடன் அம்புகளை பிடிக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.